ஓமப்பொடி மிக்சர் எப்படி செய்யலான்னு MouMee Kitchenல பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோம். கரெக்டாக வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுள்ள கடலை மாவு எடுத்திருக்கோம். கடலை மாவு வந்து ஒரு கப் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கா கப் அளவுள்ள அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட கலருக்காண்டி நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். அதோட அளவு பார்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூனுக்கு உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெருங்காயம் சேர்க்குறோம். பெருங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எதை போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பட்டர், ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் அளவு பார்த்துக்கோங்க. போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஓமப்பொடி முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பட்டரை வச்சே பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பதிலாக நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓமம் வந்து தண்ணியில் வந்து போட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரம் கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓமத்தோட எசன்ஸ் வந்து இந்த தண்ணியில் வந்து உங்களுக்கு நல்லா இறங்கியிருக்கும். இப்போ அதை வந்து ஃபில்டர் பண்ணி நான் வந்து இதில் ஊற்றிக்க போகிறேன். இதை வந்து அரைச்சி கூட இந்த தண்ணியை சேர்த்துக்குவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எசன்ஸ், அந்த ஓமத்தோட எசன்ஸ் வந்து அந்த வாடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே தண்ணியில் இறங்கிருச்சு அந்த ஸ்மெல்லு. அதை தான் வந்து நான் இதோட சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதோட பதங்கிறது வந்து எதளவு வருதுன்னு பார்த்துக்கோங்க. நல்லா வந்து இதை சாஃப்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு. இப்போ இதுதான் வந்து நம்ம வந்து இடியாப்பம் புளியறதுல வந்து நம்ம இதை வந்து புழிஞ்சு எடுக்க போகிறோம். இந்த இடியாப்ப கண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பெருசாக இருக்குது. இன்னும் கூட சின்ன கண்ணாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அழகாக வந்து மிச்சர் மாயே வந்து கிடைக்கும். இப்போ இந்த இடியாப்ப கண் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால தான் கொஞ்சம் முறுக்கு ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்குது. குட்டியாக இருக்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து நாம் வந்து மாவை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் இடியாப்பம் பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம் இந்த ஓமப்பொடி முறுக்கை. இப்போ நான் வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இதை வந்து பொரிச்சு எடுக்கணும். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து வேகமாக வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கருகிரும். அதனால எண்ணெய் சூடான உடனேயும் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுட்டு அந்த சிம்மில் உள்ள அந்த சூடே வந்து இந்த முறுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
பக்கத்துலேயே இருந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் கரெக்டாக எடுக்கணும் நம்ம ஓமப்பொடி முறுக்கை. பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து சுற்றி இந்த எண்ணெயில் விடுறேன். இப்போ இது வந்து ஒரு சைடு வந்து உங்களுக்கு நல்லா வந்து வெந்துடும். இதுக்கு ரொம்ப ஹீட்டு தேவையில்லை, இல்லைன்னா முறுக்கு வந்து கருகிரும் ஓமப்பொடி. இப்போ இது ஒரு சைடு வெந்த உடனே டக்குன்னு வந்து அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுருங்க. இது டக்குன்னே வந்து உங்களுக்கு வேகமாக வெந்துடும். இப்போ இது ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து திருப்பி போடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து இதை திருப்பி போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு இது ரெண்டு சைடும் வந்து நல்லா வெந்துடும். சின்ன கண் இருந்தால் நீங்கள் அதில் புழிஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அழகாக வந்து அந்த மிச்சர் மய உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட ஓம பொடி வந்து அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறிவேப்பிலையும் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். கறிவேப்பிலை கொஞ்சம் தெறிக்கும், தள்ளி நின்றுக்கோங்க. இல்லைன்னா இதை ஒரு மூடி போட்டு கூட நம்ம இதை பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஓமப்பொடி செய்கிறதுக்கு வந்து இதை நான் கொஞ்சம் நொறுக்கிட்டேன். நொறுக்கி போட்டுட்டு மேலாப்பில் நம்ம வந்து பொரிச்சு வச்ச அந்த கறிவேப்பிலையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து ஓமப்பொடி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இது எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குது, சாப்பிடவும் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே நான் வந்து பொரிச்சு வச்ச அந்த கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ ஓமப்பொடி முறுக்கு ரெடி.